Hello friends, welcome back to Tamil Display. இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான நம்ப முடியாத சில சம்பவங்களை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கே இந்த வீடியோவில் ரோட்டில் போயிட்டு இருக்கிற ஒரு காரை தாண்டி முன்னாடி வேகமாக போகிற ஒரு ட்ரக்கை தான் பார்க்குறோம். இந்த ட்ரக்கு போனால் அடுத்த செகண்டே நடந்த சம்பவத்தை பாருங்கள். அந்த இடம் முழுக்க முழுக்க ஒரே புகை மண்டலம் ஆயிடுச்சு. அதனால கார் ஓட்டுறவருக்கு ரோட்டில் தான் போகிறோமா, ரோடு எங்கே இருக்குது, ட்ரக் எங்கே போகுது அப்படின்னு ஒன்றுமே தெரியல. அதனால அவர் இந்த ட்ரக்குக்கு பின்னாடி போனால் நம்ம இன்னைக்கு போய் சேர முடியாது அப்படின்னு கொஞ்சம் வேகமாக வந்து அந்த ட்ரக்கை முந்தி முன்னாடி போயிட்டாரு. இவ்வளவு புகை வந்தால் ரோட்டில் வண்டி போகணுமா வேண்டாமா அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ராத்திரி நேரத்தில் நடக்கிற சம்பவத்தை தான் பார்க்குறோம். ரோட்டில் மூணு மாடு நடந்து போயிட்டு இருக்கு. முன்னாடி ரெண்டு ஆட்கள் நடந்து போயிட்டு இருக்காங்க. திடீர்னு நடந்து போன ஆட்கள் வேகமாக பின்னாடி ஓடி வர ஆரம்பிச்சாங்க. அந்த ஆட்கள் ஓடி வரதை பார்த்து இந்த மாடுகள் உடனே இடத்த காலி பண்ணி ஓடி இருக்கு. அங்கே துரத்திட்டு வந்தது ஒரு கரடி. ஊருக்குள்ள இப்படி ஒரு கரடியை எதிர்பார்க்காததுனால மாடு ஓட பின்னாடி ஆட்கள் ஓட அது பின்னாடி கரடி ஓட அப்படின்னு ஒரே ஓட்டமாயிடுச்சு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் கடைக்குள்ளே நிற்கிற ஒரு லேடியை தான் பார்க்குறோம். கடைக்கு உள்ளே நிற்கிறது ஒரு தப்பா அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான். ரோட்ல போயிட்டு இருந்த காரு அப்படியே திசை மாறி உள்ள தேடி வந்திருக்கு பாருங்க. நல்ல வேளை அதுல உட்கார்ந்திருந்தவர் உடனே எந்திரிச்சிட்டாரு. ஒரு செகண்ட் சுதாரிச்சதுனால எதுவும் ஆகல. கார் வந்த வேகத்துக்கு அந்த இடம் முழுக்க முழுக்க புகை பறக்க ஆரம்பிச்சது. இதே மாதிரி இங்கே இந்த வீடியோவில் பார்க்குறது இந்த காம்பவுண்ட் சுவர் பார்க்கறதுக்கு ரொம்ப பலமாக இருந்த மாதிரி தான் தெரியுது. ஆனால் அடுத்த செகண்ட் நடந்த சம்பவத்தை பாருங்க. இதை உடைக்கிறதுக்காக ஜேசிபி கொண்டு வந்திருக்காங்க. ஒரு தட்டு தட்டவும் அப்படியே அடுத்தடுத்து ட்ரெயின் மாதிரி தொப்பு தொப்புன்னு விழ ஆரம்பிச்சது. இவ்வளோதான் வேலையா அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான் பெரிய காம்பவுண்ட் சுவருக்கு பெரிய வேலை இருக்கும் அப்படின்னு பார்த்தா ஒரு செகண்ட்ல வேலை முடிஞ்சுது. இங்கே இந்த வீடியோவில் இப்படி வண்டி வந்தால் எங்கே போய் ஒதுங்குறது அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான் அங்கே போயிட்டு இருந்த ட்ரக்கு எப்படி திரும்பி வருது பாருங்க. வளைவுகளில் திரும்பும் போது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும் போல. அந்த வழியை நடந்து வந்துட்டு இருந்த லேடி நிலைமையை தெரிஞ்சுக்கிட்டு உடனே உஷாராகி வேகமாக வந்துட்டாங்க. ஆளு நிக்கிறதுக்கு கூட இடமே இல்லை பாருங்க. இதுல வேகமா ஓடி வந்ததே ரொம்ப நல்லதா போச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது தண்ணி ஆறு மாதிரி ஓடுறது தான் பார்த்திருப்போம். ஆனா நம்ம கண்ணை தட்டி பார்க்கும்போது தான் தெரியுது இது எல்லாமே ஜல்லி தான். எல்லாமே சின்ன சின்ன கற்கள் அப்படியே ஆறு மாதிரி உருண்டு ஓடுறது பார்க்கறதுக்கே நம்ப முடியல தான். எல்லாம் சேர்ந்தே உருண்டு போகுது. இதுக்கு நடுவில் யாராவது மாட்டினா அவ்வளவுதான். இந்த இடமே இறக்கமா இருக்கிறதுனால அது போற வேகத்துக்கு எங்க போய் நிற்குமோ தெரியல. அடுத்தது இங்க இந்த வீடியோல வெளியே போகலாமா அப்படின்னு கதவை திறந்து இப்பதான் வாசல்ல வந்து நிக்கிறாங்க. அடுத்த செகண்டே நடந்ததை பாருங்க. மேல இருந்து ஒரு பெரிய உருளை தொப்புன்னு விழுந்திருக்கு. நல்ல வேளை அடுத்தடி எடுத்து வைக்கல அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான் காத்தோட வேகத்துக்கு மேல இருந்து கீழே விழுந்து அப்படியே உருண்டு போகுது. மழை பெய்யுற காலங்கள்ல வெளியே வராம இருக்கிறதே ரொம்ப நல்லது. பார்த்து ஒரு நிமிஷம் உறைஞ்சு தான் போனாங்க. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குறது ரோட்ல ஒரு பைக்கு தான் போகுது. பைக்கு போனால் அடுத்த செகண்டே நடந்ததை பாருங்க. அங்க இருக்கிற மின்கம்பத்துல இருந்து பொறி தட்டி இந்த அளவுக்கு வேகமா நெருப்பு வந்திருக்கு. நல்ல வேளை தப்பிச்சோம் அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான் அவர் போன அடுத்த செகண்டே இப்படி ஒரு பெரிய சம்பவம். திரும்பி பார்த்தவர் அப்படியே நின்னுட்டாரு. ஏன்னா அந்த பொறி தர வரைக்கும் தட்டிட்டு போகுது பாருங்க. அடுத்தது இங்க இந்த வீடியோல ஆட்டோமேட்டிக்கா பூட்டுற கதவை தான் பாக்குறோம். கதவு மூடுற இந்த நேரத்துல யாரும் வெளியே போகவும் மாட்டாங்க, உள்ள வரவும் மாட்டாங்க. ஆனா அங்கிருந்து உருண்டு வந்த ஒரு ஆளை தான் பாக்குறோம். படு பயங்கரமான ஆளா இருப்பாரு போல அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான்.
எப்படி தான் அவரால் இப்படி யோசிச்சு வர முடிஞ்சதோ தெரியல. ஒரு செகண்ட்ல அங்கிருந்து உருண்டு வந்து உள்ள லைட்டை போட்டு அந்த கதவை நிறுத்தி இருக்கிறாரு. அடுத்தது இங்க இந்த வீடியோல ஒரு பெரிய மேம்பாலத்தை தான் பார்க்குறோம். இந்த பாலத்தோட நிலைமை கொஞ்சம் கொஞ்சமா வேற மாதிரி மாறிக்கிட்டே இருக்குது. அந்த இடமே நடுக்க வந்த மாதிரி ஆயிடுச்சு. அந்த நேரம் பார்த்து ஒரு கார் போகுது. மின்னல் வேகத்துல கார் கடந்து போன அடுத்த செகண்ட் பாலத்தோட நிலைமை சொல்ல முடியாத அளவுக்கு தான். அடுத்து நீங்க இந்த வீடியோல பின்னாடி ஒரு கேனை வச்சுட்டு பைக் எடுத்துட்டு போறதுக்கு கிளம்புனவரை என்ன யோசிச்சாரோ பைக்கை அந்த இடத்துல நிறுத்திட்டு அப்படியே கடைக்குள்ள வந்தாரு. இப்படியெல்லாம் கூட நடக்குமா அப்படின்னு நினைக்கிற மாதிரி அடுத்த செகண்டே அங்கிருந்து ஒரு பெரிய ட்ரக் வந்தது. மெதுவாக தான் வந்தது. கரெக்டாக இந்த இடத்துக்கு வந்ததும் நின்று அப்படி மொத்தமாகவே சரிஞ்சிடுச்சு பாருங்க. மேலே இருக்கிற மொத்த பொருளும் கீழே விழுந்து அந்த வண்டியோட நிலைமை சொல்ல முடியாத அளவுக்கு ஆயிடுச்சு. நல்ல வேளை அந்த இடத்த விட்டு நகர்ந்து போனாரு. அவர் மட்டும் நின்று இருந்தாரா என்ன ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லவே முடியாது. பாக்குறதுக்கே நம்ப முடியாத காட்சி தான். இதே மாதிரி இங்க இந்த வீடியோல கார் ஒன்று ரோட்ல நிக்குது. அந்த வழியா ஒரு பெரிய லாரி நிறைய பாரங்களை ஏத்திட்டு வருது. கரெக்டா கார் பக்கத்துல வந்ததும் மேல இருந்த மொத்த இரும்பு பொருட்களும் கீழே விழுது பாருங்க. ஏதோ ஒரு அடி தள்ளி நின்னதுனால காருக்கு ஏதும் ஆகல. நினைச்சு பார்க்க முடியாத சம்பவங்கள் தான் எப்படியெல்லாம் ஆகுது. இதே மாதிரி இங்க இந்த வீடியோல பாக்குற ரோடு ரொம்ப ரொம்ப சாதாரணமா தான் இருக்குது. ஆனா நல்லா மழை பெஞ்சிருக்கு. மழை பெஞ்சதுனால அந்த இடத்துல இருந்து மண் சரிவு மெது மெதுவா தொடங்கி வரதை தான் பாக்குறோம். அந்த நேரம் பார்த்து அங்கிருந்து வேகமா ஒரு கார் வந்துட்டு இருக்கு. கார்ல வந்தவர் நிலைமையை தெரிஞ்சுக்கிட்டு அந்த இடத்துல கார் நிறுத்தி அப்படியே பின்னாடி திரும்பிட்டாரு. இந்த அளவுக்கு ரோட்டை மூடுமா அப்படின்னு நினைக்கிற மாதிரி கொஞ்ச நேரத்துல அந்த ரோடு இருந்த இடம் தெரியாத அளவுக்கு காணாம போயிடுச்சு. இதே மாதிரி இங்க இந்த வீடியோல ரோட்ல பைக் ஓட்டி வந்துட்டு இருக்கிற ஒரு லேடியை தான் பாக்குறோம். எதிரில் வேகமா ஒரு மாடு ஓடி வந்துட்டு இருக்கு. விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு உடனே வண்டியை திருப்பி போயிட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் இந்த மாடு இன்னும் நிக்கிற மாதிரி தெரியல பாருங்க. அந்த பைக்கையே துரத்திட்டு பின்னாடியே தான் ஓடிட்டு இருக்கு. நல்ல பெரிய கொம்புகள் கொண்ட எரும மாடு. அந்த லேடி குரல் கொடுத்துட்டே போயிட்டு இருக்கிறதுனால எல்லாரும் வந்து எட்டி பாக்குறாங்க. அடுத்தது இந்த வீடியோல அந்த மரத்தை வெட்டுறதுக்காக தான் அந்த வண்டி வந்திருக்கு. ஆனா மரம் வந்து விழுந்த வேகத்துக்கு கடைசியில கொஞ்ச நேரத்துல வண்டியே காணாம போயிருக்கும். அங்க பக்கத்துலேயே தான் அந்த ரெண்டு ஆட்களும் நின்று இருக்கிறாங்க. நல்ல வேளை உஷாராகி கொஞ்சம் நகர்ந்ததுனால எதுவும் ஆகல. இதே மாதிரி இங்க இந்த வீடியோல பெரிய தண்ணி தொட்டி கீழே விழுறதுக்கு தயாராகிறத தான் பாக்குறோம். இது ரொம்ப காலம் கடந்து பழசாயிட்டதுனால அதை உடைக்கிறதுக்கு தான் எல்லாரும் தயாரா இருக்கிறாங்க. ஆனா அதை பாக்குறதுக்கு எல்லாரும் பக்கத்துல நின்னது தான் நம்ப முடியாத விஷயமே. பக்கத்துல நின்னதுனால எல்லாரையும் தொட்டுட்டு போற நிலைமைக்கு கீழே தரைக்கு வந்திருக்கு. நல்ல வேளை எல்லாரும் ஓடி ஒதுங்கிக்கிட்டாங்க. இதே மாதிரி இங்க இந்த வீடியோல ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கிற ஒரு ஆளை தான் பாக்குறோம். அடுத்த செகண்டே நடந்த சம்பவத்தை பாருங்க. அங்கிருந்து ஒரு பெரிய மரம் தொப்புன்னு கீழே விழுது. ரோட்ல அந்த கரை முழுக்க இந்த மரம் தான் நிக்குது. ஆனா ஏதோ வித்தியாசமா சத்தம் கேட்டதுனால அவர் அந்த இடத்துல நின்று பார்க்க ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறம் நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு உடனே வேகமா ஓடி வந்துட்டாரு. நல்ல பெரிய மரம் தான். அடுத்தது இங்க இந்த வீடியோல காத்து ரொம்ப வேகமா அடிக்கிறதுனால அந்த இடத்தோட நிலைமையே வேற மாதிரி மாறி இருக்கு பாருங்க. ஆனா இந்த காத்துலயும் கார் ஓட்டி போவேன் அப்படின்னு வேகமா கார் ஓட்டி வந்துட்டு இருக்கிற ஒரு ஆளை தான் பாக்குறோம். அவருக்கு என்ன அவசரமோ தெரியல. ஆனா அந்த காரை பின்தொடர்ந்து எவ்வளவு தகடுகள் பின்னாடி போகுது பாருங்க. எல்லாமே மேற்கூரை தான். காத்தோட வேகத்துக்கு தாக்கு பிடிக்க முடியாம அங்கங்க பறந்து நல்ல வேளை கார் மேல படல. அடுத்தது இங்க இந்த வீடியோல எல்லாரையும் எழுப்பியே தீர்வேன் அப்படின்னு நல்லா கூவுறதுக்கு தொடங்குற ஒரு சேவலை தான் பாக்குறோம். சத்தம் போட்டு கூவுறதுக்கும் ஒரு அளவு இல்லையா அப்படின்னு கேட்கிற மாதிரி தான் அந்த அளவுக்கு கூவி கடைசியில மூச்சு விட முடியாம கீழே விழுந்திருக்கு பாருங்க. மொத்த ஊரையும் எழுப்பியே தீர்வேன் அப்படின்னு பிடிவாதம் பிடிச்சி கடைசியில மயக்க போட்டு விழுந்திருக்கு. இது எதுக்கு இந்த அளவுக்கு கத்துதுன்னு வீடியோ எடுத்துட்டு இருந்தவருக்கு கடைசியில இப்படி ஒரு காட்சி கிடைச்சது. அடுத்தது இங்க இந்த வீடியோல இந்த நாயோட வீட்டு பக்கத்துக்கு புதுசா ஒரு ஆடு வந்து மேய்ஞ்சிருக்கு. இதை பார்த்ததும் நாய் கோபம் கொண்டு வேகமா ஓடி வந்திருக்கு. இந்த ஆடோட பலம் தெரியாம நாய் ஓடி வந்த வேகத்துக்கு ஆடு ஒரு தட்டு தட்டி இருக்கு பாருங்க. போய் உருண்டு விழாத குறைதான்.
ஆள் தெரியாம வம்பிழுத்துட்டுமே அப்படின்னு நினைக்கிற மாதிரி வீட்டை பார்த்து ஒரே ஓட்டமா ஓடி போயிடுச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல பார்க்கும்போது இந்த டாக் ரொம்ப பரபரப்பா வேலை பார்த்துட்டு இருக்கிற மாதிரி தெரியுது. அங்க ஒரு டயர், அந்த டயரை தான் உருட்டி உருட்டி விளையாடிட்டு இருக்குதான். தானே வண்டி ஓட்டுற மாதிரி நினைச்சு அதுக்கு அப்படி ஒரு சந்தோஷம் பாருங்க. டயர் இன்னைக்கு ஒரு வழி ஆகாம இருந்தா சரிதான். அடுத்தது இங்க இந்த வீடியோல பல பல கடைக்குள்ள நுழைஞ்சு நல்லா முள்குத்து வாங்கிட்டு வந்தா ஒரு டாக் தான் பாக்குறோம். புதுசா என்னென்னவோ கடைக்கு வந்திருக்குது அப்படின்னு வேகமா ஓடி வந்தது. கடைசியில திரும்புற இடம்லாம் முள்குத்து வாங்கிட்டு அந்த இடத்த விட்டு ஒரே ஓட்டமா ஓடி வந்திருக்கு. அடுத்தது இங்க இந்த வீடியோல தெருவுக்குள்ள புதுசா நுழைஞ்ச பூனையை ஒட்டு மொத்தமா அங்க தெருவில் இருக்கிற மொத்த நாய்களும் ரவுண்டு கட்டி இருக்கிறத தான் பாக்குறோம். பூனை எங்க போறதுன்னு வழி தெரியாம கடைசியில அந்த மரத்துல ஏறி ரெடியா நிக்குது பாருங்க. தைரியத்தை வரவழைச்சிக்கிட்டு எவ்வளவு நேரம் தான் இப்படியே நிக்கிறது அப்படின்னு அந்த நாலு நாய்களுக்கு தண்ணி காட்டிட்டு அந்த தெருவை விட்டு ஓடி போயிருக்கு. அடுத்தது இங்க இந்த வீடியோல தண்ணி குடிக்கிறதுக்காக ட்ரம்முக்குள்ள தலையை விட்டு மாட்டிக்கிட்ட ஒரு குதிரையை தான் பாக்குறோம். அந்த ட்ரம்மை எப்படியாவது எடுத்து விட்டுறலாமா அப்படின்னு இந்த ஆள் பாக்குறாரு. ஆனா குதிரைக்கு கண்ணு தெரியாததுனால எங்க போறதுன்னு தெரியாம அங்கேயும் இங்கேயுமா ஓடிட்டு இருக்கு. இதுகிட்ட போய் மாட்டினா உத வாங்க வேண்டியதுதான் அப்படின்னு நினைச்சு ஆள் அந்த இடத்த விட்டு வேகமா ஓடி போயிட்டாரு. ட்ரம் வெளியே வந்துடுச்சுன்னா அமைதியாயிரும், தலைக்குள்ள என்னவோ மாட்டிக்கிச்சு அப்படின்னு நினைக்காம அதுவும் நிக்காம ஓடிட்டு இருக்கு. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது கொரில்லா கோபக்கார விலங்கு தெரிஞ்ச விஷயம் தான். ஆனா அதுக்காக இப்படி ஒரு சிங்கத்தையே தூக்கி போட்டு வாருமா அப்படிங்கறதெல்லாம் நம்ப முடியாத கதை. ஆத்தங்கரையோரத்துல கொரில்லா அதோட குட்டியோடு சேர்ந்து நிக்குதான். பக்கத்துல வந்த ஒரு சிங்கத்தை அப்படியே தூக்கி போடுற மாதிரி ஒரு காட்சி ரெடி பண்ணிருக்காங்க. காட்டு ராஜாவை இப்படியெல்லாம் தூக்குறது நடக்காத கதை. அடுத்தது இங்க இந்த வீடியோ ரோட்டோரத்துல சிங்கம் ஒண்ணு படுத்து நல்லா தூங்கிட்டு இருக்கு. ஒரு சின்ன உருவம் ஓடி வந்த மாதிரி தெரிஞ்சது. வந்த உருவம் சிங்கத்தை ஒரு தட்டு தட்டிட்டு அந்த வேகத்துல ஓடி இருக்கு பாருங்க. இது யாரு என்ன அப்படின்னு பாக்குறதுக்காக சிங்கமும் பின்னாடியே ஓடுது. ஆனா கடைசி வரைக்கும் பிடிக்க முடியல. சிங்கத்தை தொட்டு பார்க்கணும் அப்படின்னு ரொம்ப நாள் ஆசை இருந்திருக்கும் போல. இதே மாதிரி இங்க இந்த வீடியோல முயலை வேட்டையிடுறதுக்கு பின்னாடியே துரத்திட்டு போற ஒரு அணில தான் பாக்குறோம். அணில் இவ்வளவு கோபக்கார விலங்கா அப்படின்னு இதை பார்க்கும்போது தான் தெரிஞ்சது. இந்த முயல் போனாலும் விட மாட்டேன் அப்படின்னு எப்படி பின்னாடியே போகுது பாருங்க. அணிலோட குட்டியை தொட்டதுனால தான் இந்த அளவுக்கு கோபம்.